ஆனா இன்றைக்கு நாங்க எப்படி பேசுறோம்? ஆம்பளை புள்ளைய போல பொம்பளை புள்ளையும் வரணும், அப்படித்தானே? மரியம் அலைஹிஸ்ஸலாத்து உம்மா என்ன சொன்னாங்க? வலைஸ தக்கரு கல் உன்சா. ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளைய போல இல்ல. ஆம்பளை புள்ளைக்கு ஒரு பலம் அதிகம், பொம்பளை புள்ள கொஞ்சம் பலம் குறவுண்டாங்க. ஆம்பளை புள்ள தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும், ஆனா பொம்பளை புள்ள கிட்ட பலவீனம் ஈக்குது. குர்ஆன் சொல்லுது. நாங்க என்ன சொல்றோம் இன்றைக்கு? இல்ல, ஆம்பளை புள்ளைக்கு நிகர் பொம்பளை புள்ளையும் வரணும். ரோட்டுக்கு இறங்குறோம் தானே எல்லாரும்? ரோட்டுக்கு இறங்குறோம் தானே? ஆம்பளை பையன் ராவு பதினோரு மணிக்கு நிக்கவரட்டி பஜார்ல தனிய வந்து இறங்குறான் பன்னெண்டு மணிக்கு. எங்கட பொம்பளை புள்ளையும் ராவு பன்னெண்டு மணிக்கு தனிய வந்து இறங்குதானே? கிழக்கு மாகாணத்து பல்கலைக்கழகத்திலே என்னுடைய மகள் படிக்கிறாள். சுபக நேரம் தனிமையில் போய் இறங்குகிறாள். ஆண்மகனும் தனி. என்ன ஆம்பளை கேளுண்டா ஏ பொம்பளை கேளா, அப்படித்தானே? ஆ, நீங்கெல்லாம் சம்பாதிப்பீங்க, நாங்க என்ன வீட்டுலுக்கு இருக்கவா? நீங்க சம்பாதிச்சா நாங்களும் ரோட்டுக்கு வருவோம். இறங்கிட்டோமா? குர்ஆன் சொல்லுது வலைச தக்கரு கல்லுன்சா. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இருக்கு. குர்ஆன் சொன்னது. சடவாதம் சொன்னது என்ன? வித்தியாசம் இல்லை. அந்த இடத்துக்கு நாங்களும் போய் நிக்கிறோமா? பொம்பளை புள்ளைய பெத்த உடனே ஒரு காலம் இருந்தது, ஆம்பளை புள்ளைய பெத்த உம்மா அல்ஹம்துலில்லா எனக்கு சம்பாதிச்சு தாரத்துக்காவது ஒரு புள்ள கிடைச்சிச்சின்னு அல்ஹம்துலில்லாண்டாங்க. இன்னைக்கு பொம்பளை புள்ளைய பெத்தவங்க ஆம்பளை புள்ளையாவது ரோட்டுக்காகுவான், பொம்பளை புள்ள என்னைய கைவிடாதியே, பென்ஷனுக்கு தானே வாழ்க்கையே. மௌத்துக்கு போற என்ன கிடைக்கும்? பென்ஷன் கிடைக்கணும். நான் கேட்கிறேன் இல்லையா? இன்னைக்கு எந்த இடத்துல போய் நிக்கிறோம்? ஆம்பளை இடத்துல பொம்பளை நிக்கணும். இந்த கதை தாண்டி வந்திருக்கிறாங்க. எலெக்ஷன் கேட்கணும், மாஷா அல்லாஹ், எலெக்ஷன் கேட்கணும், பார்லிமெண்ட் போகணும், நாட்டை ஆளணும். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. சடவாத உலகத்துக்கு சரி, மறுமைக்காக வாழுகிற ஈமானிய பெண்ணுக்கு சரி வருமா? இது சரி வராது, சரி வராது. ஆனாலும் பாருங்கள், அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மா ஒரு ஆசைப்பட்டாங்க, எனக்கு ஆம்பளை புள்ள கிடைக்கணும், நான் அதை அல்லாஹ்ட பாதையில விடணும். ஆனா அல்லாஹ் கொடுத்தான் பொம்பளை புள்ளைய. படைச்சவன் ரப்புக்கு முடியும். பொம்பளை புள்ளைய கொடுத்து அந்த பொம்பளை புள்ளைய இன்று வரைக்கும் உலகத்துல பேசப்படுற பெண்ணாக அல்லாஹ் ஆக்கினானா இல்லையா? எதுக்கு கொடுத்தான் தெரியுமா? ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையான்றதல்ல, அந்த தாயுடைய உள்ளத்தில் வந்த ஆசைக்கு அல்லாஹ் கொடுத்த பதில். தாயோட உள்ளத்தில் ஒரு ஆசை வந்துச்சே, எனக்கு ஆம்பளை புள்ள கிடைக்கணும், அதை அல்லாஹ்ட பாதையில விடணும். இன்றைக்கு உலகத்தில் அதிகமான மனிதர்களால் நேசிக்கப்படுகின்ற பெண்மணி யார்? அந்த பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்றால், ஈமானிய பெண்களுக்கு அல்லாஹ் உதாரணம் சொன்ன பெண்ணு யார்?
ரெண்டு பெண்மணிகள், ஒரு பெண்மணி வமரியம் அப்னத இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம். யாருக்கு உதாரணம்? ஈமானிய பெண்கள், கற்பையும் ஒழுக்கத்தையும் பாதுகாத்துக் கொண்ட பெண்களுக்கு அந்த பெண்ணை அல்லாஹ் உதாரணம் வைத்து ஆம்பளை புள்ள கிட்ட எதிர்பார்த்ததை ஒரு பெண்ணை கொண்டு அல்லாஹ் உலகத்துக்கு சாதித்து காட்டினான் என்றால் ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்பது முக்கியமல்ல. ஒரு ஈமானிய தாய் கிட்ட வரணும். ஏண்ட ரப்பு எனக்கு தார நிஅமத் குழந்தை பாக்கியம், ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அந்த ரப்பு விரும்புகிற பிரகாரம் நான் வளர்த்து விடுவேன், மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாக வளர்த்து விடுவேன். பொருளாதாரத்தை சுமந்தோ சுமக்கவில்லையோ ஈமானை சுமந்த பெண்ணாக, இஸ்லாத்தை சுமந்த பிள்ளையாக நான் வளர்த்து விடுவேன் என்று வளர்த்து விடுவதுதான் படைத்தவன் ரப்புடைய நிஅமத்தை சரியாக புரிந்த பெண்ணுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக குழந்தை பாக்கியம் அல்லாஹ் செய்கிற அருள் என்பதை எந்த அளவுக்கு விரிவாக நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்துகிறோமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் விரும்புகிற பிரகாரம் வளர்த்தெடுக்கின்ற நிலைக்கு நானும் நீங்களும் ஆளாகுவோம்.